மே பதிமூன்றாம் தேதி வாக்கில் ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி பொறுத்த வரைக்கும் அந்தமானுக்கு அருகே உருவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இதனால என்னங்கன்னு கேட்குறீங்களா? கண்டிப்பா நம்ம சொல்றோங்க. நிறைய மாற்றங்கள் வானிலையில ஏற்பட்டிருக்கு. ஆஹ் கடந்த ஏப்ரல் மாதத்துல வெயிலுடைய தாக்கம் அதிகமாக இருந்த நிலையில் இந்த மே மாதத்துல ரொம்ப மோசமா இருக்க போகுதுப்பா அப்படின்னு எல்லாருமே எதிர்பார்த்த நிலையில நம்ம தொடர்ந்து சொல்லிக்கொண்டே இருந்தோம், இந்த மே முதல் வாரத்தில் நல்ல ஒரு தீவிர மழை கிடைக்கும் அப்படின்னுட்டு. அதே மாதிரி நிறைய மாவட்டத்துல சிறப்பான மழை பொழிவுகள் கிடைச்சிருக்கு. ஆஹ் தொடர்ந்து நிறைய பேருடைய கமெண்ட் செக்ஷன்லையும் நம்ம வந்து ரிப்ளை பண்ணியிருந்தோம். கிருஷ்ணகிரி போன்ற மாவட்டங்கள், திருவண்ணாமலை, சேலம் போன்ற இடங்கள்லாம் எப்பொழுது மழை வாய்ப்புகள் இருக்கும்னு சொல்லி கடந்த மாதமே கேட்டிருந்தீங்க. நம்ம மே முதல் வாரங்கள் என்று பலருக்கும் தெரியப்படுத்தப்பட்டிருந்தது. இதே சூழ்நிலையில் இந்த மே முதல் வாரத்தில் பல பகுதிகளில் கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமாகி வந்திருக்கிறது. நண்பர்களே, நீங்க மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க. யார் நிறைய பேர் வந்து லைக் பண்ணாமலே இருக்கீங்க, சீக்கிரமா ஒரு லைக் பண்ணுங்க. நிறைய மாற்றங்கள் குறித்து நம்ம பேச போகிறோம். அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க வேகமா சப்ஸ்கிரைப் பண்ண ஆரம்பிச்சிருங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் சேர்த்து கிளிக் பண்ணுங்க. நண்பர்கள், உறவினர்கள் மறக்காம தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பாக கனமழை பொறுத்த வரைக்கும் மீண்டும் பல்வேறு மாவட்டத்துல தீவிரம் அடைய போகுது. அதோட இல்லாம ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியும் வங்கக்கடல் பகுதிகளில் உருவாக போகிறது. வருகிற மே பதிமூன்றாம் தேதி முதல் தென்மேற்கு பருவமழை தொடங்க வாய்ப்பு இருக்குங்க. என்னப்பா இது பதிமூணாம் தேதியே தொடங்க போகுதா அப்படின்னா ஆமாங்க. ஏன்னா இதை குறித்து நம்ம பல நாட்களாக சொல்லிக்கிட்டே இருந்தோம். இருக்கக்கூடிய அந்த மாற்றங்கள் நம்ம தொடர்ந்து பேசியிருந்தோம். பொதுவாக தென்மேற்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் மே இருபத்தி ஒன்பது அல்லது மே முப்பதாம் தேதி அன்று எப்பொழுதுமே அந்த இயல்பான தென்மேற்கு பருவமழை, அதாவது இயல்பாக நமக்கு தொடங்க வேண்டிய தேதிகள் வந்து மே முப்பது அல்லது முப்பத்தி ஒன்று போன்ற நாட்கள்ல தான் நமக்கு வந்து தென்மேற்கு பருவமழை தொடங்குறதை நம்ம பார்க்க முடியும். ஆனா இந்த வருஷம் முன்கூட்டியே தென்மேற்கு பருவமழை தொடங்கியிருக்கு. மே பதிமூன்றாம் தேதி அன்று இந்த தென்மேற்கு பருவமழையானது தொடங்குவதற்கான சாதகமான சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது. எதை வச்சுங்க சொல்றீங்க பருவமழை தொடங்கிருச்சு அப்படின்னு? காற்றழுத்த தாழ்வு பகுதி பொறுத்த வரைக்கும் உருவாக போகிறது. ரொம்ப நாளா இப்படி ஒரு தாழ்வு பகுதி உருவாகும், தாழ்வு மண்டலமாக வலுப்பெறும், புயல் சின்னமாக எதிர்பார்க்கலாம்னு சொல்லி நேற்றைய தினங்கள்ல கூட நம்ம வானிலை அறிக்கையில சொல்லியிருந்தோம். சரியாக இன்றைக்கு நமக்கு அந்த வானிலை நல்ல மாற்றம் ஏற்பட்டிருக்கு. ஏற்கனவே அறிவித்தபடி அந்தமான் அருகே குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது கண்டிப்பாக உருவாகும். எப்போங்க அப்படின்னா மே பதிமூன்றாம் தேதியில. இதனால தமிழ்நாட்டுக்கு ஏதாவது ஒரு பாதிப்பு இருக்கா அல்லது ஆபத்து இருக்கா அப்படின்னா மழை வாய்ப்பு அதிகரிக்க போகுது. இப்போ இதுவரைக்கும் நிறைய இடங்கள்ல குறைந்த நேரத்துல அதிக மழை பொழிவெல்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க. நம்ம கீழே ஸ்கிரீனுக்கு கீழே நம்ம போட்டிருப்போம். நம்ம வானிலை அறிக்கையை சொல்லும் போது எத்தனை சென்டிமீட்டர் வந்து எந்தெந்த மாவட்டத்துல எத்தனை சென்டிமீட்டர் மழை வந்து பதிவாச்சுன்னு சொல்லி ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு அது கீழே உங்களை நம்ம டிஸ்பிளேல போடுவோம். நீங்களும் பார்த்து கொண்டு இருக்கிறீங்க. அதுதான் இப்போ அடுத்து வரும் நாட்களிலும் இன்னும் நிறைய மாவட்டத்துல கனமழை, மிக கனமழை காத்திருக்கு. அதுதான் ஒரு மிக முக்கியமான ஒரு தகவல். என்ன அப்படின்னா, இதுவரைக்கும் மிதமான மழை, கனமழை வரைக்கும் பார்த்துட்டு இருந்த நம்ம மிக கனமழையை பார்க்க போறோம். அந்த மிக கனமழை எங்கெல்லாம் வரப்போகுது அப்படிங்கிறதையும் தெளிவா தெரிஞ்சுக்கோங்க.
இந்த தாழ்வு பகுதி பொறுத்த வரைக்கும் மேலும் கண்டிப்பா வலுப்பெறுங்க. சும்மா வெறும் தாழ்வு பகுதி அப்படியே கடல்லே கரைஞ்சு போயிடாது. மேலும் வலுப்பெற்று காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறுவதற்கான வாய்ப்பும் ரொம்ப அதிகமா இருக்கு. ஏன்னா இந்த அந்தமானுக்கு அருகே உருவாகிற தாழ்வு பகுதி வந்து எப்பொழுதுமே தமிழ்நாட்டை நோக்கி தானே வரும், இப்போ ஏன் வரல அப்படின்னு சொல்லி சில பேர் கேட்டிருந்தீங்க. அதுதான் நம்ம சொல்லியிருந்தோம், இது வடகிழக்கு பருவமழை கிடையாது. நார்த் ஈஸ்ட் மான்சூனா இருந்தா இந்நேரம் அந்த தாழ்வு பகுதி நமக்கு தாங்க, அது யாருக்குமே கிடையாது. இது சவுத் வெஸ்ட் மான்சூன் அப்படிங்கிறதுனால தொடர்ந்து வடக்கு மற்றும் வடகிழக்கு திசை நோக்கி நகரலாம் என்று எதிர்பார்க்கப்படுது. ஆனா இது தமிழ்நாட்டை விட்டு விலகி போனாலும் நமக்கு அந்த மாலை மற்றும் இரவு நேரத்தில் வரக்கூடிய மழை மட்டும் குறைய போறது இல்லை. மிஞ்சி போனா பகல்ல கொஞ்சம் வெயில் அதிகமாகலாங்க. ஆனா கண்டிப்பா வெயில் அதிகரிக்கும். அடுத்தடுத்து வரும் நாட்கள்ல வெயிலுடைய தாக்கம் பொறுத்தவரை தீவிரம் அடையும். நாளை நாளை மறுநாள்ல பகல் நேர வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் பல மாவட்டங்கள்ல மிக கொடுமையாக இருக்க போகுது. வெயில்ல நமக்கு எந்த மாற்றமும் இல்லை, அது ஒரு பக்கம் இருந்தாலும் மாலை மற்றும் இரவு நேரத்தில் நல்ல ஒரு காற்றுடன் கூடிய கனமழை வருகிறதுனால எவ்வளவு வெயில் வந்தாலும் அது பெரிதாக நமக்கு தெரிந்து கொள்ள போறதும் இல்லை. ஆஹ் சரியாக நமக்கு மே ஆறாம் தேதி முதல் பதிமூன்றாம் தேதி வரை, அதாவது இந்த காலகட்டங்கள் நேற்றையிலிருந்தே நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறோம். நேற்று மட்டுமல்ல, மே ஒன்றாம் தேதியிலிருந்து மே ஒன்றாம் தேதியிலிருந்து இந்த பதினைந்தாம் தேதி வரை இந்த இரண்டு வார காலகட்டங்களுக்குள்ள நிறைய இடங்கள் நம்ம மழை பெய்கிறத நம்ம பார்க்க தான் போகிறோம். ஏற்கனவே சில இடங்கள்ல மழை பெய்து விட்டது. இருந்தாலும் மழை பெய்த பகுதிகளுக்கே மீண்டும் கனமழை வந்து தீவிரமாக இருக்கும். ஆஹ் நல்ல ஒரு வெயில் காணப்படுகிறது போல தெரியும். திடீர்னு மாலை நான்கு மணி அல்லது நான்கு பதினைந்து அல்லது நான்கு முப்பது மணி போல மேகக்கூட்டங்கள், கருமேகங்கள் அதிகமாக சூழ ஆரம்பித்து காற்றுடன் கூடிய மழை பொழிவுகள் அதிகமாக பார்க்க முடியும். இதெல்லாம் எங்க நிகழும் அப்படின்னா, இதன் காரணமாக தமிழகத்தில் அடுத்த வாரம் வரைக்கும் தொடர்ந்து மழை நீடிக்கக்கூடும். ஆஹ் எங்கெல்லாம் நமக்கு இந்த மழை தொடர்ந்து நீடிக்கும்னா, அந்த மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள்னு பல பகுதிகளில் கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமடைய வாய்ப்பு இருக்கு. முதலாவதாக மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள், பெரும்பாலும் வட தமிழக உள், தென் மற்றும் மேற்கு தொடர்ச்சியில் எதிர்பாருங்க. அதுல குறிப்பா நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி மற்றும் தென்காசியில் தொடர் கனமழை. இனிமே அந்த தினந்தோறும் மழை பொழிவு இங்கெல்லாம் வந்து எதிர்பார்க்கலாம். அந்த தேனி பக்கம், தென்காசி பக்கம்லாம் திடீரென்று அப்படியே மேகக்கூட்டங்கள் கூடி மழை பொழிவு கொட்டி தீர்த்துட்டு போயிடும். இரவு நேரங்கள்லாம் கொஞ்சம் உஷாரா இருங்க. ஏழு மணி எட்டு மணி போலலாம் மழை தீவிரங்கள் ரொம்ப அதிகமாக பதிவாக வாய்ப்பு இருக்கு. இந்த தேனி பக்கம், தென்காசி இந்த இடங்கள்ல நல்ல ஒரு தீவிர மழை இருக்கும். கன்னியாகுமரியினுடைய மேற்கு பகுதி, நீலகிரியினுடைய மேற்கு பகுதி, கோயம்புத்தூருடைய தெற்கு பகுதிகளில் மழை பொழிவுகள் உறுதியாக அதிகரிக்கும். அப்படி இன்னும் கொஞ்ச நாள் போக போக அடுத்தடுத்து வரும் நாட்கள்ல மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம் உள்ளிட்ட இடங்களிலும் பரவலாக மழை வாய்ப்பு அதிகரிக்கும். தென் மாவட்டத்தினுடைய கடலோர இடங்களிலும் கனமழைக்கான வாய்ப்புகள் தொடர்ந்து நம்ம எதிர்பார்க்கலாம். இந்த மே முதல் இரண்டு வாரங்கள் பல பகுதிகளில் மழை வாய்ப்பு இருக்கும். பகுதியாக தான் இருக்கும். தயவு செய்து மாவட்டம் முழுவதும் மழை வாய்ப்பு எதிர்பார்த்துடாதீங்க. உதாரணமாக இப்போ திருநெல்வேலி மாவட்டங்கள் எடுத்துக்கிட்டோம்னா மேற்கு பகுதிகளில் மட்டும் மழை பதிவாயிட்டு போயிடும். மற்ற இடத்துல பார்த்தா மழையே இருக்காது. அதுதான் திருநெல்வேலி மாவட்டங்களும் பகுதியாக தான் இருக்கும். ஒரு சில இடத்துல மழை பெய்திருக்கும், ஒரு சில இடத்துல பார்த்தா மழையே வந்திருக்காது. அதனால் அந்த பகுதியான மழை பொழிவுகள் திருநெல்வேலி, தூத்துக்குடியில் இருக்கும். மாவட்டம் முழுவதும் எதிர்பார்க்க முடியாது. அதை தொடர்ந்து உள் மாவட்டங்கள் கிருஷ்ணகிரி, தருமபுரி போன்ற இடங்கள் அடிக்கடி மழை பொழிவு இனிமே வர ஆரம்பிச்சிடும். அதனால் பத்து நாளைக்கு ஒரு வாட்டி மழை வர்றது, இல்லை ஒரு முப்பது நாளைக்கு ஒரு வாட்டி மழை வர்றது, இந்த வேலையெல்லாம் இப்போ இனிமேல் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இருக்காது. அதனால் மழை பொழிவு தினந்தோறும் முடிஞ்சால் தினந்தோறும் மழை பொழிவும் வரப்போகுது. அப்படி இல்லைன்னா இரண்டு நாட்களுக்கு ஒரு முறை கண்டிப்பாக கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் மழை வந்து வந்து தான் போகும். அதனால் நிறைய அடிக்கடி மழை பொழிவுகள் கிருஷ்ணகிரியில் இனிமேல் நம்ம பார்க்க முடியும். அதனால் விவசாயிகள் நீங்கள் தயார்படுத்தி கொள்ளுங்க. அடிக்கடி மழை பொழிவுகள் இந்த அடுத்த ஒரு வாரத்திற்கு நிச்சயமாக இருக்க தான் போகிறது. சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடுல எல்லாருமே மாலை நேரத்திலேயே மழை எதிர்பார்க்கணும்னா அது கண்டிப்பாக முடியாது. இரவு நேரத்துல கூட சில இடத்துல மழை வரும். எட்டு மணியிலிருந்து பத்து மணிக்குள்ள கூட சில மாவட்டத்துல மழை வரலாம். அதனால உள் மாவட்டத்துல இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமா இருங்க. தென் மாவட்டத்துல இந்த மதுரை, திண்டுக்கல், திண்டுக்கலுடைய மேற்கு பகுதி, கொடைக்கானல் மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதிகள் இருக்கிறவங்களும் கொஞ்சம் கவனமாக இருங்க. இப்ப மீதமுள்ள மாவட்டங்கள் வட தமிழக கடலோர மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள் இன்னும் நம்ம சொல்லாம இருக்கிறோம். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சியில் பகல் நேர வெயில் காணப்படும். அடுத்து வரும் நாட்கள்ல மாலை அல்லது இரவில் மிதமானதுலேருந்து கனமழைக்கான வாய்ப்பு இருக்கு. டெல்டா மாவட்டத்தில் பகுதியாக மழை நிச்சயமாக கிடைக்கும். தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டையில் பகுதியாக விட்டு விட்டு கனமழைக்கான வாய்ப்புண்டு. தாழ்வு பகுதி நேரடியாக தமிழ்நாட்டில் கரையை கடக்காது, பயப்படாதீங்க. தாழ்வு பகுதி நேரடியாக தமிழ்நாட்டிற்குள்ள வராது. அது விலகி போனாலும் நமக்கு மழை வாய்ப்பு அப்படிங்கிறது மாலை இரவு நேரத்துல தொடர்ந்து நம்ம எதிர்பார்க்கலாம். லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையும் பெற்றுக்கொள்ளுங்க.